இருக்குது. இங்கே வந்து ஒரு 4 டாட் கொடுத்துக்குறோம். ஏன்னா நம்மளோட லைனிங்கும் மெயின் பீஸும் எதுவுமே வந்து கேன்வாஸும் நகர்ந்து போயிடக்கூடாதுன்றதுக்காக இப்போ நம்ம வந்து சும்மா ஒரு சென்டரில் ஒரு டாட் அவ்வளோ கொடுத்துட்டோமா. இப்போது நெக்ஸ்ட்டு அட்டாச் பண்ண போகிறோம். அப்பா கை குத்திச்சு ஊசி. கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்படி ஸ்லோவாக அப்படி வளைக்கணும். ஸ்லோவாக, slow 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 slow. அப்போ தான் நமக்கு அழகாக வரும் நெக்கு. கொடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இதுதான். இருங்க ஒரு நிமிஷம், எங்கள் ஊசியெல்லாம் எடுத்துகிற கையில் குத்துச்சு. சென்டரை தைச்சிட்டோமா, இதையும் தைச்சிட்டோமா. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், திருப்புறோம். இதுதாம்மா கேன்வாஸ், இந்த தான் கேன்வாஸ். இதை நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் அழகாக வந்து இதை அப்படியே ரவுண்டுக்காக நம்ம வந்து ஒரு சும்மா ரொம்ப வேண்டாம், மெயின் பீஸு கேர்ஃபுல்லாக பண்ணணும். தூங்கி வழிஞ்சு மெயின் பீஸை கட் பண்ணிட்டோன்னா வேறு பேக் பீஸ் நமக்கு கிடைக்காது. சேம் பேக்கு நமக்கு கிடைக்காது பேக் பீஸ். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக பொறுமையாக நிதானமாக கேன்வாஸை ஓரளவுக்கு நீட்டாக நம்ம கொஞ்சம் ஷேப்புக்கு கட் பண்ணிடலாம். வேணும்னா மடித்து கூட தைக்கலாம் கேன்வாஸை. சும்மா நான் தோராயமாக கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம், அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண போகிறோம், கட் பண்ண போகிறோம். இப்போது அழகாக கட் பண்ண போகிறோம். Where is my sister? Okay, cut பண்ணி மறுபடியும் வீடியோ எடுப்பேன். ஏன்னா